ஹலோ நம்ம அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்னன்னா 19/6/2024க்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங்கில் karunya + 527 தான் குலுக்கல் நம்பரு. இன்றைக்கான குலுக்கல் நம்பர் நம்ம கேரளா லாட்டரியில் ஒரு சில நாள் நம்ம வந்து வீடியோ பதிவு இல்லாமல் நார்மலாக போட்டுருந்தோம். இனி வந்து நம்ம வந்து வீடியோ போடுவோம். கட்டாயம் வின்னிங் இன்றையிலிருந்து ஆரம்பம். நம்ம இதுக்கு முதல் தினம் வந்து தரமான ஒரு வின்னிங்கு ஜஸ்ட் ஒரு நம்பரில் மிஸ் ஆயிருந்துச்சு. நேற்றுக்கு பாக்ஸ் நம்பரில் ஒரு நம்பரில் மிஸ் ஆயிருந்துச்சு. இதுபோல் இல்லாமல் தரமான கெஸ்ஸிங் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். ஆல் போர்டு எல்லாரும் மாதிரி அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். சிங்கிள் டிஜிட் நம்பர் தான். அதாவது 9 என்னோடய கெஸ்ஸிங்கில் கட்டாயம் வந்து வரப்போகுது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் பார்த்தோம்னா நான் சிங்கிள் டிஜிட் நம்பர் தான் கொடுப்பேன், அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டேன். 9 வந்து ஆல் போர்டு வரக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. அதனால தான் கெஸ்ஸிங்கில் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இந்த 9 வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுறது கிடையாதுங்க. அதே போல் இந்த 9 நமக்கு மீண்டும் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் இந்த மந்தில். அதே போல் சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தோம்னா A board, B board, C board, இந்த மூன்று போர்டுலேயும் வரக்கூடிய பெஸ்ட்டு இரண்டு நம்பர் தான் சொல்ல போகிறோம். ஏ போர்டில் 9 வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. ஆல் போர்டில் சொல்லிங்கன்னா 9 வந்து எந்த போர்டில் வரும்னா அது ஏ போர்டில் நமக்கு வரப்போகுது. உங்கள் கணிப்பில் எந்த போர்டில் வருதோ தாராளமாக வச்சுக்கலாம். என் கணிப்பில் தான் ஏ போர்டில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி 9 வராத பட்சத்தில் நமக்கு வந்து சைபர் வந்து ஏ போர்டில் இறங்குவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கும். பி போர்டில் 2 வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்க போகுது. பி போர்டில் 2 வந்து இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் அதிகபட்சம் இருக்கும். சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா 6. இதுதான் நம்மளோட பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு கெஸ்ஸிங்காக இருக்க போகுது. சி போர்டில் 5 நமக்கு ரிப்ளேஸ்மெண்ட் ஆக வாய்ப்பு வந்து அதிகபட்சம் இருக்குது. 5 நமக்கு வேல்யூவான நம்பர் தான். 5 வந்து உங்கள் கெஸ்ஸிங்கில் 5 வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். உங்கள் கெஸ்ஸிங் நம்பரை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். சி போர்டில் 5 வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்துருக்கும். சப்போர்ட் நம்பர் 3. இதுதான் நம்மளோட சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பரு. ஏ போர்டில் 9 சைபரு, பி போர்டில் 2 6, சி போர்டில் 5 3. இதான் நம்மளோட சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு சிங்கிள் டிஜிட் நம்பரு. அடுத்து வந்து பாக்ஸ் நம்பர் வந்து பார்க்கலாம். கடைசியாக பாக்ஸ் நம்பரில் ஒரு பெஸ்ட்டு 3 டிஜிட் பாக்ஸ் வந்து கொடுப்போம். நேற்று ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு.
அப்படின்னா ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. நமக்கு வந்து பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா இன்றைக்கான ஒரு வெற்றி இன்றைக்கி உறுதியாக எடுத்து கொடுப்போம். 310 என்னோட பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. 310. அடுத்து பார்த்தோம்னா 842, 842, 310. அதே போல் 532, 532, 900. நம்ம பாக்ஸில் சொல்லியிருந்தோம் சிங்கிள் டிஜிட்டில் ஏ போர்டில் வரும்னா ஏ போர்டில் 9 கொடுத்தும் பி போர்டில் 5 நான் சி போர்டில் கொடுத்துருப்பேன். அந்த 5 பி போர்ட்லேயும் நமக்கு இறங்கினால் இந்த ஒரு பாக்ஸ் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். 953 இப்படி கூட நமக்கு வந்து வின்னிங் வேல்யூ அதிகபட்ச சான்ஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். 532, 953, 367, 367. நமக்கு வந்து 67 சி போர்டில் 7 7 வந்து நமக்கு வந்து வரல. இனி வரும் தேதிகளில் வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. அதனால கொடுத்து வச்சுருக்கோம் 367. அடுத்து அதே 964, சாரி 924. இதுதான் என்னோடய கெஸிங்கில் பாக்ஸ் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர். 3 டிஜிட் நம்பர் இதுதான். 310, 842, 532, 953, 367, 924. உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.